முருகாச்சரணம். திருவருணை திருப்புகழ் 1. மொழிய நிறம் கருத்து மகர வினம் கலக்கி, மொழிய நிறம் கருத்து மகர வினம் கலக்கி, முடிய வளைந்தரற்று கடலாலும் முதிரவிடம் பரப்பி வடவை முகந்தளர்க்குள், முதிரவிடம் பரப்பி வடவை முகந்தளர்க்குள் முழுகி எழுந்திருக்கு நிலவாலும், முழுகி எழுந்திருக்கு நிலவாலும். மலையழகம் தரித்த கொடியிடை வஞ்சியுற்ற, மலையழகம் தரித்த கொடியுடை வஞ்சியுற்ற மயல் தனியும் படிக்கு நினைவாயே. மரகத துங்க வெற்றி விகட நடம் கொள் சித்திர, மரகத துங்க வெற்றி விகட நடம் கொள் சித்திர மயிலினில் வந்து முத்தி தரவேணும், மயிலினில் வந்து முத்தி தரவேணும். அழகிய மென்புறத்தி உலகித சந்தனத்தின், அழகிய மென்புறத்தி உலகித சந்தனத்தின் அமுததனம் படைத்த திருமார்பா அமரர் புறம் தனக்கும் அழகிய செந்திலுக்கும், அமரர் புறம் தனக்கும் அழகிய செந்திலுக்கும் அருணை வளம் பதிக்கும் இறையோனே, அருணை வளம் பதிக்கும் இறையோனே. எழுபுவனம் பிழைக்க அசுரர் சிரம் தெரிக்க, எழுபுவனம் பிழைக்க அசுரர் சிரம் தெரிக்க எழுசயிலம் தொலைத்த சுடர்வேலா இரவிகளந்தரத்தர் அரியர பங்கயத்தர், இரவிகள் அந்தரத்தர் அரியர பங்கயத்தர் இவர்கள் பயன் தவிர்த்த பெருமாளே, இவர்கள் பயம் தவிர்த்த பெருமாளே. மலையழகன் தரித்த கொடியிடை வஞ்சியுற்ற மயல் தனியும் படிக்கு நினைவாயே. மரகத துங்க வெற்றி விகட நடம் கொள் சித்திர, மரகத துங்க வெற்றி விகட நடம் கொள் சித்திர மயிலினில் வந்து முத்தி தரவேணும், மயிலினில் வந்து முத்தி தரவேணும். முருகா சரணம்.